ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படத்தோட ட்ரெய்லர் அப்படின்றது நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு அஞ்சு மணிக்கு. அந்த ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் செஞ்ச சாதனையை பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ரெக்கார்டையும் அடிச்சு துவம்சம் பண்ணிருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த கோட் ட்ரெய்லர் நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்க சாதனையை தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் இன் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தளபதி ஃபேன்ஸ் மறக்காமல் நம்ம ஆல் இன் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தளபதி அப்டேட்டுக்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. அந்த சாதனை என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டி தொட்டி எல்லாம் பறக்குதுங்க எங்க ஊரு ட்ரெய்லரு, வேர்ல்டு வைடா செதறுதுங்க எங்க அண்ணன் ட்ரெய்லரு அப்படின்னு வேற லெவலில் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ர- எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நேற்றே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்து மில்லியன் வியூஸை தாண்டி பறந்துக்கிட்டு இருந்துச்சு. நேத்தே நேத்தே பத்து மில்லியனு, அப்போ பார்த்துக்குங்க, ஒரு நாலு மணி நேரத்துலேயே பத்து மில்லியன்லாம் தாண்டி தூர ஓடு அப்படின்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்துலேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மில்லியன் லைக்ஸையும் வாங்கி ஏய் ஓடு ஓடு, நாங்கள் தான் இங்கே எல்லாமே ட்ரெய்லர்னு வந்துட்டாலே நாங்கள் தாயா, நாங்கள் வச்ச செஞ்ச ரெக்கார்டு எல்லாத்தையும் நாங்களே தான் உடைப்போம், எங்கள் ரெக்கார்டை யாரும் உடைக்கவும் முடியாது, எங்கள் ரெக்கார்டை யாரும் மீட் பண்ணவும் முடியாது அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸை உடச்சி எரிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது கோட் படத்தோட ட்ரெய்லர் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும் பல சாதனைகள் படைக்கும் அப்படின்னு. ஆனால் இப்படி ஒரு சாதனையை வந்து படைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. நாலு மணி நேரம் நாலரை மணி நேரத்துலேயே பத்து மில்லியன் வியூஸ் எல்லாம் தாண்டிருச்சு. அஞ்சு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்துலேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டப்புன்னு ஒன் மில்லியன் லைக்குங்க. எப்பா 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 எல்லாம் எவ்வளோ கொலவெறி இருந்தால் இந்த மாதிரி போட்டு அடித்து நொறுக்குவாங்க. இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபது மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்குங்க வியூஸு வியூஸு. அது மட்டும் இல்லாமல் லைக்ஸை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா one point five million view லைக்ஸை வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கு. எப்பா இதெல்லாம் என்னையா ரெக்கார்டு அப்படின்ற மாதிரி ஷாக்கிங் மூமெண்ட்டாக தாங்க இருக்குது நேற்றுலேருந்து இப்போ வரைக்குமே.
ஒரே.
இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபது மில்லியன் வியூஸை கடந்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் one million one point five million லைக்ஸை தாண்டி அஹ், வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கிட்டத்தட்ட இருக்குது சாலிடாக. இன்னும் ஒரு அஞ்சு மில்லியன் வியூஸ் கிட்டத்தட்ட போகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. கிட்டத்தட்ட இருபத்தைஞ்சு மில்லியனை தாண்டி வியூஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு மில்லியனை கடந்து லைக்ஸ் போகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வட்டாரங்களில் பேசப்படுது. இது வந்து கண்டிப்பாக நடந்தால் மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் தாங்க சொல்லணும். இருபத்தி ஐந்து மில்லியனை தாண்டிய ஒரு ட்ரெய்லர், அதாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நாளில் இருபத்தி ஐந்து மில்லியன், கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. லைக் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மில்லியனை சாலிடாக தொற்றுன்னு நினைக்கிறேன். இல்லை சாலிடாக ரெண்டு மில்லியனை வந்து தாண்டிடும் லைக்கு. இந்த இவ்வளோ பெரிய சாதனை அப்படின்றது வந்து தளபதி ஃபேன்ஸ் ஆகிய உங்களால் மட்டும்தாங்க முடியும், வேறு யாராலையும் முடியாது. வேர்ல்டு வைடில் இந்த ஒரு இது வந்து ட்ரெய்லர் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ட்ரெண்டிங் நம்பர் ஒன்னில் வந்து தரமாக நிற்கிதுன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம all in one சேனலை இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் முக்கியம் friends. Thank you all, thank you, thank you.